krishnagiri பாராளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளர் நரசிம்மன் உள்பட 15க்கும் மேற்பட்டோர் வேட்பு மனு தாக்கல் செய்தனர். 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிட வேட்பு மனு தாக்கல் நடைபெற்று வருகிறது. krishnagiri நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் bjp கட்சிக்கு ஒதுக்கப்பட்டது. bjp கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான நரசிம்மன் வேட்பு மனு தாக்கல் செய்தார். krishnagiri தொழில்பேட்டையிலிருந்து கட்சியினருடன் பிரச்சார வாகனத்தில் சென்ற நரசிம்மன் krishnagiri மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்தடைந்து மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அலுவலருமான சரயுவிடம் வேட்பு மனு தாக்கல் செய்தார். கூட்டணி கட்சிகளான பாமக சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மேகநாதன், OPS அணி சார்பில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜ், பாஜக மாவட்ட தலைவர்கள் நாகராஜ், சிவபிரகாஷ் ஆகியோர் உடனிருந்தனர்.
நரசிம்மன், தந்தை பெயர் சந்திர செட்டியார் என்னும் நான் மக்களவையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால் சட்ட விதிகளுக்கு இணங்க நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசியலமைப்பின்பால் உண்மையான நம்பிக்கையும் கட்டுப்பாடும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் முழு முதல் ஆட்சி அமையும் ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்துவேன் என்றும் ஆண்டவன் மீது சூழ வைத்து உறுதி கூறுகிறேன்.
சுயேட்சைகள் 4 பேர் மற்றும் மாற்று வேட்பாளர்கள் என 15க்கும் மேற்பட்டோர் இன்று ஒரு நாள் மட்டும் வேட்பு மனு தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது. வேட்பு மனு தாக்கல் செய்துவிட்டு வந்த பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் நரசிம்மன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் ஒருபுறமும், நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர்கள் ஒருபுறமும் நின்று கோஷம் போட்டதால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. காவல்துறையினர் அவர்களுக்கு அறிவுரை வழங்கி அனுப்பி வைத்தனர்.
தேசிய முற்போக்கு கூட்டணியின் சார்பாக பாரதிய ஜனதா இயக்கத்திலே அருமை தலைவர் ஐயா மோடி அவர்களுடைய ஆசையுடன், அன்பு தலைவர் ஐயா அண்ணாமலை அவருடைய அருளுடன் இன்றைக்கு krishnagiri பாராளுமன்ற தொகுதிக்கான வேட்பு மனுவை எங்கள் கூட்டணியின் சார்பாக, எங்கள் இயக்கத்தின் சார்பாக இன்றைக்கு நாமினேஷனை ஃபைல் செய்து உங்களை சந்திக்கின்றேன். இந்த வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு உங்களை சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரே செய்தி, நாடு வளர, பகுதி வளர, krishnagiri தொகுதி வளர, இந்த தொகுதியிலே வாழக்கூடிய மக்களுடைய அத்தனை வாழ்வும் மேம்பட பாரதிய ஜனதா இயக்கம் கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவுடன் நிச்சயமாக இந்த தொகுதியை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்திலே நாங்கள் வெல்வோம் என்ற உறுதியை கொடுத்து, நாங்கள் கொடுக்கின்ற அத்தனை வாக்குறுதிகளையும் நிறைவேற்றி கொடுத்து இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு, தொகுதியினுடைய வளர்ச்சிக்கு அத்தனை பேரும் உறுதுணையாக இருப்போம் என்ற செய்தியை மக்களுக்கு இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்ள நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். பணிவோடு கேட்டுக்கிறோம். ஐயா அண்ணாமலை, bjp, bjp, தாமரை சின்னம், தாமரை சின்னம், நமது வெற்றி. krishnagiri ஏற்கனவே வெற்றி பெற்று விட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் என்பதை. என்னுடைய உயிர் பிறப்பான அன்பிற்குரிய காவி சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் கொஞ்சமா நம்ம தான் ஜெயிக்க போறோம், சத்தம் போடாதீங்க.
உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நடுப்பகலிலே உங்கள் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி வைக்கின்றேன். இன்று காலை 7:45 மணிக்கு ஐயா நம்முடைய தலைவர், tamilnaduடைய வருங்கால முதல்வர் இருக்கிறேன், வாக்குகள் வித்தியாசத்தை பெருக்கி வெற்றி பெற்று கொடுங்கள் என்று என்னிடத்திலே கேட்டார். வாங்க, எங்க இருக்கார்?
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.